ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பர்சனல் மேட்டர் பற்றி உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். ஸோ 65 வயசுக்கு மேலே என்னுடைய பயோகிராஃபி கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Maybe it will be useful to you. Okay, இப்போ லாஸ்ட் மந்த் இதே நேரம், ஏப்ரல் 3, ஓகே, நான் ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தேன். ஐசியூல இருந்து என்னை அதுக்கு மேலே ஐசியூவில் எப்படின்னா ஃபுட் பாய்சனிங் ஆகி ஒரே வாமிட்டிங். சவுத் இந்தியா முழுக்க சுற்றி வந்தேன். டெல்லியிலேருந்து சென்னை வந்தேன். தேக்கடி கிளாஸ்மேட்ஸ் கெட் டுகெதர், எம்பிபிஎஸ்ல சேர்ந்து முடித்தவர்கள் எல்லாம் இந்த கெட் டுகெதர் போய் அட்டன் பண்ணேன். ரோட் சைட் ஃப்ரூட்ஸு, ஃபுட்ஸு, ஷில்பா கார்டனில் உள்ள கரும்பு, இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி வந்து கடைசியில் ஏர்போர்ட்டில் சப்வேல ஒரு ஹை கீட்டோ டயட்டை சாப்பிட்டு டெல்லி போய் சேர்ந்துட்டேன். டீஹைட்ரேஷன் அது இது வாமிட் பண்ணேன். ஸோ என்னைய மேக்ஸ் ஹாஸ்பிட்டல் டெல்லி அங்கே போய் அட்மிட் பண்ணோம். அங்கே ஃப்ளூயிட் சேர்த்தி என் கை இப்போ ஒன் மந்த் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் நார்மல் வந்திருக்கு. இன்னும் வீக்கம் இருக்குது. ஃபுல்லாக இங்கே வரைக்கும், இங்கே வரைக்கும் ஃப்ளூயிட்ஸை ரஷ் பண்ணி, ஏன்னா நான் டயபெட்டிக், ரொம்ப நாள் டயபெட்டிக். மேக்ஸ் ஹாஸ்பிட்டல் அப்பப்போ செக்கப்க்கு போவேன். It is closer to my Delhi house. So அவங்கள்ட்ட என்னுடைய ஹிஸ்ட்ரி எல்லாம் இருக்கும். ஸோ ஃபோன் நம்பர் சொன்ன உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, என்னைய இது பண்ணிட்டாங்க. ஒன்ஸ் டே நான் என்னுடைய டீஹைட்ரேஷன் இங்கே குத்தி ஃபுல்லாக குத்தி ஃபுல்லாக வீங்கிருச்சு. இங்கே ட்ரிப் போட்டு அது இருந்துச்சு. இந்த கையிலையும் நிறையா குத்தி இதில் அட்மிட் ஆயிட்டாங்க. டாக்டர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். த்ரோட்லாம் ட்ரையாக இருந்துச்சு, நெஞ்செல்லாம் ட்ரையாக இருந்துச்சு, மைல்டு செஸ்ட் பெயின் கூட இருந்துச்சு. ஸோ ஐசியூவில் சேர்த்து ஹார்ட்டெல்லாம் ஓகே. எப்போவுமே எனக்கு இன்னும் நல்ல வேளை ஒரு அட்டாக் கூட வரல, heart attack. So I was okay. Husband கூட இருந்தாங்க. திடீர்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உன் வாய் கோணுது, கொளறுதுன்னாங்க. வாய் கோணுதுன்னாங்க. எஸ், எனக்கும் I could feel it. N voice என்னை கொளறுச்சு, என்னால் ப்ராப்பராக பேச முடியல. ஹை அலர்ட் ஆனேன். என்னுடைய மெடிக்கல் சென்சஸ் கிக்கின் ஆச்சு. எஸ், என்னைய செடேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். செடேட் ஏன் இப்போ பண்ணணும்? நான் வந்து டீஹைட்ரேஷனில் இருக்கேன், அதை ரெண்டு பாட்டில் ஐவி ஃப்ளூயிட்ஸ் போடணும்னு தான் நைட் ஆகுது. ஸோ நைட்டு ரொம்ப இதாயிடுச்சுன்னா கஷ்டம், அதனால் போய் ஐவி ஃப்ளூயிட்ஸ் போட்டுக்குவோம் தான் மேக்ஸுக்கு ஃபுல் கான்ஷியஸ்னஸ், ஃபுல் சென்சஸோட போனேன். எதுக்கு என்னைய செடேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தோணுச்சு.
ஹை அலர்ட் ஆயிட்டேன். என்னுடைய சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்ஸ் கிக்கினாச்சு. ஏன்னா ICUல இருக்கேன், ஃப்ளூயிட்ஸ் ரஷ் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு என் ஹஸ்பண்ட் அப்படி சொல்லி என் கூட நின்ன ஹஸ்பண்ட் வெளியே போய் போக சொல்லிட்டாங்க. என்னைய இன்னொரு இடத்துக்கு ஸ்ட்ரெச்சரில் வச்சு இன்னொரு பெட்டுக்கு மாற்றி அங்கேருந்து ஸ்ட்ரெச்சரில் என்னைய இன்னொரு ஃப்ளோரில் அப்படி மேலே போகுது. அந்த ஃப்ளோரில் போயிட்டேன். அது வந்து வெரி இன்டென்சிவ். ஓகே, ஏதாவது சர்ஜரி ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படின்னா அவங்க கொண்டு போகிறது. It's a scan room also. So என்னை அங்கே கொண்டு போனாங்க. கொண்டு போயிட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணாங்க. சென்ட்ரல் லைன் நாங்கள் பிடிக்கணும் அப்படின்னாங்க. ஏன் இங்கே க்ளீன் பண்ணுறீங்கன்னு. சென்ட்ரல் லைனை நாங்கள் பிடிக்கணும். ஏன் இங்கே போகுது, இங்கே போட்டு ஃபுல்லாக பல்ஜ் ஆயிடுச்சு, இங்கே வந்து நல்ல ட்ரிப்பு போயிட்டு இருக்கு, இப்போ எதுக்கு இங்கே பிடிக்கணும்? உடனே அந்த டாக்டர்ஸ் அந்த நர்சஸ் சொன்னாங்க, இல்லை எங்களுக்கு அதான் இன்ஸ்ட்ரக்ஷன், உங்களுக்கு கேனுலா போடணும் நாங்கள் இங்கே அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபுல் அலர்ட்ல இருக்கும்போதே நான் சொன்னேன், no stop, I won't allow you to put cannula here, I don't need that. ஏன்னா ஹிந்தி, அங்கே உள்ளவங்க எல்லாம் ஹிந்தி. I want to talk to your chief doctor. உடனே அவங்க ஒரு லேடி வந்தாங்க. இங்கே நாங்கள் க்ளீன் பண்ணி இங்கே கேனுலா போடலைன்னா உங்களுக்கு எப்படி நாங்கள் சிடி ஸ்கேன் டை எப்படி இன்ஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்னாங்க. அவ்வளோதான் சொன்னாங்க, டை எப்படி இன்ஜெக்ட் பண்ண முடியும். இன்னும் ஹை அலர்ட் ஆனேன். எனக்கு இப்போ டை எதுவும் தேவையில்லையே அப்படின்னு நான் நினச்சேன். பிறகுதான் எனக்கு என் சென்சஸ்க்கு தோணுச்சு, செடேட்டடாக இருக்கேன், என் சென்சஸ்க்கு தோணுச்சு, இந்த மேக்ஸ் ஹாஸ்பிட்டலில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னால் ஒரு டிஸ்டர்பன்ஸ், என்னது காதில் ஒரு அதாவது அதை என்ன சொல்லுவாங்கன்னா பல்சடைல் டினிட்டஸ்பாங்க. ஸோ அது இருக்கிறதுக்காக நான் இன்வெஸ்டிகேஷன் வந்தேன். வந்துட்டு அவர் சொன்னார், மேக்ஸ் ஹாஸ்பிட்டலில் உள்ள ஒரு நல்ல நியூராலஜிஸ்ட், நீங்கள் வந்து உங்களுடைய இஎன்டி டாக்டர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கணும், சிடி ஸ்கேன் பிரெயின் பண்ணும் வித் டை எம்ஆர்ஐ பண்ணணும். இது வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவங்க மேக்ஸ் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த அட்வைஸ். அண்டு நான் அதை மறுத்துட்டேன், போக வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு வெறும் இங்கே மட்டும் ஒரு நான் இன்வேசிவ் ஸ்கேன் மட்டும் பண்ணேன், டாப்லர் ஸ்கேன். ஓகே, அதில் ஒன்றும் இல்லை, ஒரு சைடு உங்களுக்கு ரைட் சைடு ஒரு பிரச்சனை இல்லை, இங்கே தான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 30 to 40% block இருக்கு, அத்திரோஸ்க்ளீரோசிஸ் இந்த இதில் ஏஜில் இருக்க தான் செய்யும் அப்படின்ட்டு அந்த மேக்ஸ் ஹாஸ்பிட்டல் டாப்லர் டாக்டர் சொன்னாங்க. இப்போ அதை இவங்க கையில எடுத்து இந்த டைமில் என்னைய அந்த முன்னால் டாக்டர் சஜஸ்ட் பண்ணி நான் வேண்டான்ட்டு வந்தேனே, ஸோ அதுக்கே என்னைய ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதுதான் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ப்ரோட்டோகால். ஸோ நான் இதெல்லாம் சொல்ல முடியாது, வாய் குளறிட்டு போது. செடேஷனுக்காகத்தான் இங்கே சென்ட்ரல் வெயினை பிடிக்கணும். இங்கே குத்துனா சும்மா இருப்போம், இங்கே குத்துனா சும்மா இருப்போம். ஈவன் என் ஃபெமரல் ஆர்ட்ரி தைல பிளட் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, ஆர்டீரியல் பிளட் வேணும்ன்ட்டு. அதில் தான் லெவல்ஸ் கரெக்டாக தெரியும்னு சொல்லி அதையும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இங்கே போடணுங்கும் போது தான் செடேட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட், இங்கே போய் சரி குத்துங்க கேனுலா போடுங்கன்னு யாரும் விட மாட்டாங்க. ஸோ செடேட் பண்ணியிருக்காங்க. நான் கத்துனேன், டிஸ்சார்ஜ் மீ அப்படின்ட்டு. அது வரைக்கும் என் ஹஸ்பண்டை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. என் கூட என்னென்ன என் ஹஸ்பண்டை பிரிச்சுட்டாங்க. இந்த மீன் டைம் அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க, இன்டுபேட் பண்ணுவோம், 65 வயசு, கொரி டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸில் வந்திருக்கேன், வாமிட்டிங்கில் இருக்கேன். ஸோ அவங்கள்ட்ட எல்லா கையெழுத்தும் வாங்கிட்டாங்க. என்னை இன்டுபேட் பண்ண, கேனுலா போட. ஹஸ்பண்ட் எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு நடுங்கி போய் எல்லாரையும் அலர்ட் பண்ணிட்டாங்க. என் பிள்ளைகள், என்னுடைய son in love doctor Mahalingam, என்னுடைய சம்மந்தக்காரங்க எல்லாரையும் அலர்ட் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க, சைன் போட்டு கொடுத்துருக்கேன். அதுக்குள்ள நான் கத்துனேன், against medical discharge me, against medical advice discharge அப்படின்ட்டு நான் கத்துறேன். உடனே உங்களுக்கு புரியும், அங்கே சாதாரண லெவல் இங்கிலீஷ் கூட புரியாத நர்சிங் ஸ்டாஃப் இருப்பாங்க. ஸோ ஆனால் அகேன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ் டிஸ்சார்ஜ்னு நான் கத்துன உடனே அலர்ட் ஆயிட்டாங்க. உடனே டாக்டர்ஸ்லாம் ஓடி வந்தாங்க. என் ஹஸ்பண்டை வர சொன்னாங்க. பேஷண்ட் நான் கோஆபரேட்டிவ், எஸ் இங்கே இருக்க மாட்டேன், டிஸ்சார்ஜ் மீ. உடனே என்னுடைய மருமகன் ஓடி வந்தாங்க. அவங்களுடைய he is the vice chancellor of Santosh Medical University in Delhi. அவரோட டீமோட வந்தாங்க. டாக்டர்ஸ், ஆம்புலன்ஸ், ஸ்ட்ரெச்சர்ஸ் எல்லாம் வந்து என்னை அப்படி அதில் மாற்றி சைன் பண்ணி என்னைய சந்தோஷ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலில் I was admitted in ICU. இந்த கலாபரத்தில் கொஞ்சம் டைம் லூஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் query diabetic ketoacidosis is which is a life threatening condition. ஏன் நான் என்னுடைய இன்சுலின்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தேன்.
Only very basic medication, metformin and another only one டேப்லெட்டில் இருந்தேன். சுகர் நல்லா கண்ட்ரோலாக இருந்துச்சு. ஃபாஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் சொல்கிற ஆட்டோஃபேஜி. ஸோ வெயிட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகியிருந்தேன். 62 கேஜிலேருந்து என்னுடைய 58 கேஜிக்கு வந்துட்டேன். அப்போ தான் தேக்கடியெல்லாம் சுற்றி இந்த கொடிக்காய் புளியெல்லாம் கிலோ கிலோவாக வாங்கி சாப்பிட்டு, கடைசியில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த சப்வேல சாப்பிட்டு, அதில் ஒரு லீஃப் இருக்குமா, அதில் தான் இன்ஃபெக்ஷன் வரும் அப்படின்னாங்க. என்னதோ ஃபுட் பாய்சனிங்கில் வாமிட் ஆகி, ஸோ இப்படியெல்லாம் சேர்ந்து கடைசியில் என்னுடைய சம்மந்தக்காரர் அவருடைய டாக்டர் மகாலிங்கம் அவருடைய ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி, அவரே வந்து கூட இருந்து எல்லாம் நல்லா போதான்னு பார்த்து, என் மருமகன் என்னைய க்ளோஸாக வாட்ச் பண்ணி, அதுக்கப்புறம் சந்தோஷ் ஹாஸ்பிட்டல்லையும், ஏன்னா கலீக்ஸ் தான், மேக்ஸ் ஹாஸ்பிட்டல், சந்தோஷ் ஹாஸ்பிட்டல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க கலீக்ஸாக தான் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க, கிளாஸ்மேட்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, இவங்களுக்கு லெவல் இப்படி இப்படி இருக்கு, இப்படி இப்படி இவங்களுக்கு நிறைய வியாதியோட இருக்காங்க. ஆமா, நான் ஒரு ரியல் வாக்கிங் பெத்தாலஜி மியூசியம் தான். எஸ், என்னுடைய பிளட் லெவல்ஸ் எல்லாத்தையும் ரீடிங்ஸ் எல்லாம் பார்க்கவங்க, நீங்க எப்படி உயிரோட இருக்கீங்க அப்படிதான் முதல்ல கேட்பாங்க. ஸோ இந்த லெவல்ஸோட தான் நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். இன்றும் அப்படித்தான். ஸோ ஒன் மந்த் முன்னால உயிர் லைஃப் த்ரெட்டனிங், இன்டுபேட் பண்ணணும், கத்தி கூச்சல் போட்டு வெளியே வந்ததுனால என்னதோ நான் இப்போ ஒரே மாசத்துல ரெக்கவர் ஆகி உங்க முன்னால தைரியமா உட்காந்து பேச முடியுது. I am happy. Struggle for existence, அதுதான் எவல்யூஷன் உடைய concept. We have to struggle to just live in this world and survival of the fittest.